சேலத்தில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதிய மாணவியர் சிலர் தமிழ் தேர்வில் வெற்றி பெற முடியுமா என ஜோதிடம் பார்த்து மகிழ்ந்துள்ளனர். சேலம் மரவனேரி பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் கோட்டை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளிகளை மாவட்ட ஆட்சியர் சம்பத் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தேர்வு மையங்களில் உள்ள தேர்வறைகளில் சில வகுப்பறைகளில் மின் விளக்குகளும் மின் விசிறிகளும் இயக்காததால் மாணவர்கள் சிரமத்திற்கு ஆளாகினர். இதனையடுத்து பள்ளிகளில் அடிப்படை வசதிகளை செய்து தர மாவட்ட ஆட்சியர் சம்பத் உத்தரவிட்டார். தமிழ்தாள் எளிமையாக இருந்ததால் அதிக மதிப்பெண்கள் எடுப்போம் என மாணவர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர். அதே நேரத்தில் தேர்வு எழுதிய மாணவர்களில் சிலர்
ஃபர்ஸ்ட் ரேங்கா தான் இருப்பேன்.
முன் நடைபாதையில் அமர்ந்திருந்த கைரேகை ஜோதிடர்களிடம் எவ்வளவு மதிப்பெண்கள் கிடைக்கும் என ஜோதிடம் பார்த்தனர்.
மார்க்கா நூத்துக்கு நூறு மார்க் எடுப்பேன்.